தீபாவளிக்கு தான் சமோசா செய்ய போகிறேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அரை கிலோ மைதா எடுத்து வச்சுருக்கேன். அது அதுக்கு கொஞ்சோண்டு சோடாப்பு, அப்புறம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு ரவா போட்டுக்குவோம். இது டால்டா தான் நான் சேர்த்து செய்ய போகிறேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சூடு பண்ணி வச்சுருக்கோம். அதில் அந்த மாவோட ஊற்றிக்கலாம். ஊற்றி நம்ம கிளறிக்குவோம்.
இப்போ கொஞ்சம் தண்ணியில் போட்டு கரைச்சி அதில் ஊற்றி நம்ம இப்போ பிசைஞ்சுக்குவோம். டால்ட்டா சூடு பண்ணி ஆற வச்சுருந்தோமா, அதையும் இதில் ஊற்றி நம்ம ப பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ஈடு செஞ்சுக்குவோம். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு எள்ளு பொரிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இருக்கும். இதை பொரித்து எடுத்துக்குவோம். நான் பொட்டுக்கடலை பொட்டுக்கடலையும் இந்த வறுத்து எடுத்துட்டேன். லேசாக வறுத்தோம்னா போதும், ரொம்பலாம் போட்டு வறுக்க வேணாம். வாசமாக இருக்கும், அதனால தான் லேசாக வறுத்துக்கிறது. அப்புறம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். சின்ன தேங்காய் இருந்தது, ரெண்டு தேங்காய் போட்டிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்ததுன்னா ஒரு தேங்காயே போதும். அதை திருவி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நல்லா ட்ரையாக வதக்கி எடுத்துக்கணும். வதக்கிக்கிட்டு நான் எல்லாம் சேர்க்குற போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
வறுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஒரே அடியாக அடித்து எடுத்துக்குவோம். இப்போ பொட்டுக்கடலை நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த பாருங்க, நல்லா நைஸாகவே தான் நுணுக்கியிருக்கேன். ஒரே அடியாக சலிக்கெல்லாம் வேணாம், அப்படியே இடிச்சு நுணுக்கிக்கிட்டோம்னா போதும். அதோட அந்த வதக்கி வச்சுருக்கேன் தேங்காய் எப்படி ட்ரையாக வதக்கியிருக்கேன் பாருங்க. இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இதையும் இதோட சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு வறுத்தோமா, அதையும் அதில் சேர்த்துருவோம். அப்புறம் ஒரு அரை கிலோ அளவுக்கு சீனி போட்டுக்கிறேன். கால் கிலோ பொட்டுக்கடலை போட்டோம்னா முக்கால் கிலோ அளவுக்கு ஜீனி போட்டுக்கணும். அப்போதான் இனிப்பு கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ வந்து கிளறி விட்டுடலாம்.
அவ்வளவுதான். இது வந்து சோமாசாக்குள்ள வைக்கிற ஈடு. ஈடுக்கு கிளறியாச்சு. சோமாசா செய்யற போது பார்ப்போம். இப்போ சோமாசாவுக்கு இந்த பாருங்க மாவு பிசைஞ்சு எடுத்துட்டேன். வெண்ணெய் மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி பக்குவமா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு ஒரு மூணு மணி நேரம் போல இது ஊறட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம சோமாசா செய்ய போறோம். இது அப்படியே இருக்கட்டும், ஊற வச்சிடலாம். ஒரு வெள்ளை துணியை போட்டு மூடி மேலே ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இந்த பாருங்க மாவு இப்போ எப்படி ஊறி நல்லா எவ்வளோ சாஃப்டா வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஊறின பிறகு தான் நம்ம செய்யணும். இப்போ எடுத்து நம்ம சின்ன சின்னதாக உருண்டையாக எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம்.
போய் சொல்லிட்டு வா. இந்த வரேன்.
இந்த பாருங்க இந்த அப்பளம் போட்டுக்கிட்டேன். இந்த அப்பளம் போட்டுக்கிட்டு இருக்கோம். போட்டுட்டு இப்போ எடுத்து ஈடு வச்சுக்கலாம். இந்த அப்பளம் போட்டாச்சு. இந்த மாதிரி வச்சு மூடிக்கலாம். நல்லா அந்த வாய்ப்பக்கம் அப்படி அமுக்கி விட்டுறணும். இல்லைன்னா பிரிச்சுக்கிட்டு பொல பொல பொலன்னு கொட்டும். பார்த்தீங்களா? எல்லாம் செஞ்சுட்டேன்னா இந்த இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு செஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க. இது கொஞ்ச நேரம் உணரட்டும். உணர்ந்த பிறகு நம்ம எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்கிற போது பார்ப்போம். இப்போ சோமாசாலாம் போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். இதை இப்போ பொரிச்சு எடுத்துக்குவோம். இப்படி எண்ணெயில போட்டு கொஞ்சம் எண்ணெய் இப்படி இப்படி மொண்டு ஊத்துனோம்னா தான் அது வந்து நல்லா பொரிஞ்சு வரும். உப்பி உப்பி வரும். பார்த்தீங்களா? இந்த மாரி பொரிஞ்சு வரணும். அதுக்குதான் நம்ம சூடான எண்ணெய் எடுத்து அப்படி இப்படி ஊற்றணும். நல்லா பொன்னிறமா செவந்து வந்துட்டு இந்த மாதிரி செவந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சமோசாலாம் போட்டு நான் பொரிச்சு இந்த எடுத்துட்டு வந்துட்டேன். எப்படி வந்துருக்கு பாருங்க, செம சூப்பரா வந்திருக்கு. நல்லாவே இருக்கு. நான் சொன்ன மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.